ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுங்கள், தயவு செஞ்சு அதை செய்யுங்க. அதுவும் இந்த 12th standard 10th standard வந்துட்டா நம்ம எஜுகேஷன் சிஸ்டம்ல போட்டி போட்டின்னு ஒன்று பண்ணி 10 வருஷம் 20 வருஷம் ஒன்னா இருந்த பையன் கூட அவ்வளோ பொய் சொல்றாங்க. 15 வருஷம் உங்க கூட ஒன்னா இருந்திருக்கான், ஒரு எல்கேஜிலேருந்து ஒன்னா படிச்ச பையன் மாப்பிள்ளை படிச்சுட்டான்னு கேட்டா இல்லைன்னு சொல்றான். இது என்ன படிப்பு? பொய் சொல்லாதங்கிறதான மொத படிப்பு. பயலுகள்லாம் கூட தேவையில்லை, இந்த பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப அநியாயம், சொல்லவே சொல்லாது இல்லையா? ஒண்ணு தெரிஞ்சுங்க, நீங்க ஜெயிச்சாலும் ஜெயிச்சேதான், உங்க தோழி ஜெயிச்சாலும் ஜெயிச்சேதான், நீ ஜெயிச்சாலும் ஜெயிச்சேதான், உன் நண்பன் ஜெயிச்சாலும் ஜெயிச்சேதான். அடுத்தவன் தோத்து ஜெயிக்கிறதுக்கு பேர் ஜெயிப்பு இல்ல, எல்லாரும் ஜெயிக்க வச்சுட்டு ஜெயிக்கிறதுக்கு பேரு தான் ஜெயிப்பு. எல்லாருமா சேர்ந்து ஜெயிக்கப்பாரு, that's important. ஏன்னா நம்ம பத்தின அபிப்பிராயம் எப்போதுமே எப்படி இருக்கு அப்படின்னா, individually we are good, collectively we are very weak அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவை பத்தின ஒரு பொது அபிப்பிராயம் என்பது அதுதான். இந்தியன் கிரிக்கெட் டீமே நீங்க எடுத்துக்கங்களேன், தனிப்பட்ட முறையில் ஒருத்தருடைய ரெக்கார்டை நீங்க பாத்தீங்கன்னா அவன் ஒரு ஆளு ஒரு டீம் அடிக்கலாம், ஆனா எல்லாம் சேர்ந்து ஜிம்பாப்வே தோத்து போயிருவாங்க. இவ்வளவு பேர் சேர்ந்து ஜிம்பாப்வே தோத்து போயிருவாங்க. We are strong individually, collectively we are weak.